என்பதை உணர வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைகளை நாம் உணர வேண்டும். நம் சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய், நம் நண்பர்களுக்கு விரோதமாய் என்ன பேசுறோம்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரொம்ப கவனம் இருக்கும் நம்ம பேச்சில. யாருடைய இருதயத்தை புண்படுத்துற மாதிரி பேசுறோமா? யாருடைய மனதை கலக்கப்படுத்துறோமா? நம்முடைய வார்த்தையினாலே யாராச்சும் குற்றப்படுத்துகிறோமா? யாரையும் குற்றப்படுத்துகிற அதிகாரம் நமக்கு கிடையாது. யாருக்கும் தீர்ப்பு சொல்லுகிற அதிகாரமும் நமக்கு கிடையாது. யாரும் புறக்கணிக்கிற அதிகாரமும் நமக்கு கிடையாது. சகல அதிகாரம் படைத்தவர் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சவுல் தாவீதை கொல்ல தேடும் பொழுது சவுல் ஒரு நாள் சவுலை கொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனா தாவீது சவுலை கொல்லவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொல்லவில்லை சவுலை. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய மனிதன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் தீமையை விட்டு விலகும். கர்த்தருடைய பயம் இருந்தால், கர்த்தரை இயேசுவை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் மனிதர்களை நேசிப்பீர்கள். ஏசாப்பா நீங்க உறவு கொண்டால் மனிதர்கிட்ட உறவு கொள்ள முடியும். நம்ம எப்-, ஒரு மனிதனிடத்தில் கண்ட சகோதரத்தை அன்பு கூறாவிட்டால் காணாதிருக்கிற தேவனிடத்தில் எப்படி அன்பு செலுத்துவாய்? காண்கிற சகோதர சகோதரிடத்திலே நாம் அன்பு செலுத்த வேண்டும். ஒருவர் குற்றங்களை ஒருவர் மன்னிக்கணும், மன்னிக்கணும், தண்டிக்க கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனிதன் செய்கிற பாவங்களை மன்னிக்கணும். மன்னிக்கிறவர் தான் மனிதர்கள். தண்டிக்கிற அதிகாரம் நமக்கு கிடையாது. தண்டிக்கிற அதிகாரம் நமக்கு கிடையாது. தண்டிக்கிறவர் தேவன் இருக்கிறார். இல்லை, ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. எல்லாருக்கும் கணக்கு இருக்குது. மனுஷன் என்னெல்லாம் பேசுகிறான், நிச்சயமாய் ஜீவனுள்ள தேவனுடைய கரங்களில் விடுகிறது பயங்கரமானது. அவர் அமைதியா இருப்பார். நீ என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் நீ நினைக்கலாம், நல்ல சந்தோஷமா இருக்கலாம். பாவம் செஞ்சுட்டு துன்மார்க்கமா பேசிட்டு அவதூறா பேசிட்டு மனிதர்களை குற்றச்சாட்டிட்டு அநியாயம் செய்து அக்கிரமம் செஞ்சுட்டு ஏமாத்திட்டு, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். கர்த்தர் நம் பக்கத்துல இருக்கிறான்னு கூட நீ சொல்லலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நீ செய்த அநியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு உடனே தண்டனை கிடைக்காது. உடனே தண்டனை கிடைக்க மனுஷன் செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. ஆனா அதற்கு ஒரு காலத்தை தேவன் குறித்திருக்கிறார். அதற்கு ஒரு காலத்தை குறித்திருக்கிறார். குறிக்கப்பட்ட காலத்தில் நிச்சயம் தண்டிக்கப்படுவாய்.
தண்ணியா
ஒரு தேவனுடைய தாவீதுடைய ராஜபாரத்தை அப்சலோம் ஒரு புடுங்கிக்கிட்டான். தாவீது போறாரு.
இந்த போலாம் இங்க.
சிமேயி என்ற ஒரு மனுஷன் தூஷிக்கிறான் தாவீதை.
ஆனா மறுபடியும் அவருடைய ராஜபாரத்துக்கு வரும் பொழுது அவன் முந்தி வந்து அவரை வாழ்த்தினான். ஆனால் தாவீது தன் இருதயத்திலே வைத்தார், சீமேயி தன்னை எப்படி தூஷித்தான் என்பதை தன் இருதயத்தில் வைத்தார். ஆனால் எந்த தண்டனையும் அவர் கொடுக்கல, எந்த தண்டனையும் சீமேயிக்கு அவர் தண்டனை கொடுக்கல. ஆனால் அவர் காலம் முடிவதற்கு முன்பாக தன் மகனாகிய தன் மகனை கூட்டு, சாலமோனை கூட்டு அவர் சொல்றாரு, சீமேயி என்னை தூஷித்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் மனதிலே வைத்துக்கொள். பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் செய்கிற பாவத்தை கணக்கில் வைத்திருக்கிறார். ஏற்ற நேரத்திலே சீமேயிக்கு தண்டிக்கப்பட்டான். அல்லேலூயா. தேவ மனிதனை தூஷிக்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிக்கிறவர்களுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். நம்ம யாரையும் தூஷிக்க கூடாது, யாரையுமே தூஷிக்க கூடாது.
தூஷிக்க கூடாது. எழுந்து உட்காரு.
அது கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது?
தூஷிக்க கூடாது.
தூஷிக்க கூடாது.
எழுந்து உட்காருன்னு.
ரொம்பவே கவனமாய் நாம் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பாவம் நிறைந்திருக்கிறது.